அன்பு நண்பர்களே, உங்கள் செவிகளை தீட்டிக் கொள்ளுங்கள். நான் பேசப்போகும் இந்த வார்த்தைகள் வெறும் ஓசைகள் அல்ல, அவை உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் எதிரொலிக்கப் போகும் பேரொலிகள். இந்த பிரபஞ்சம் கோடி கோடியான மனிதர்களில் உங்களை ஒரு தனிப்பட்ட காரணத்திற்காக இன்று தேர்ந்தெடுத்துள்ளது. நீங்கள் இந்த நொடியில் இந்தச் செய்தியை பார்ப்பது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல, இது உங்கள் வாழ்க்கை ஒரு மகத்தான புதிய அத்தியாயத்திற்குத் திரும்பப் போகிறது என்பதன் முதல் வலுவான அடையாளம். நீங்கள் நினைக்காத ஒரு வேளையில், எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில், உங்கள் ஆழமான ஆன்மீக ஆற்றல் உங்களை காந்தம் போல இங்கே இழுத்து வந்திருக்கிறது. இதற்கு பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் செய்தி இதுதான். வாழ்த்துகள். நீங்கள் தேர்வில் தேர்ச்சி பெற்றீர்கள். இது பள்ளிப் பாடப்புத்தகத்தின் தேர்வு அல்ல, இது வாழ்க்கை என்னும் மகா நாடகம் நடத்தும் மிகப்பெரிய, மிகவும் சிக்கலான தேர்வு. உங்கள் இதயத்தின் ஒவ்வொரு வடுவும், கண்ணீரின் ஒவ்வொரு துளியும், நீங்கள் தனிமையில் கழித்த ஒவ்வொரு வலியான இரவும், நீங்கள் சந்தித்த ஒவ்வொரு துரோகமும், இவை அனைத்தும் ஒரு கேள்வியாக உங்கள் முன் வைக்கப்பட்டன. அந்தக் கேள்விகள் உங்களை நிலைகுலையச் செய்யாமல், நீங்கள் அவற்றை கடந்து நின்றீர்களே, அதுதான் உங்கள் வலிமையான பதில். பல நேரங்களில், நான் ஏன் மட்டும் முன்னேறவில்லை? நான் இவ்வளவு முயற்சி செய்தும் ஏன் பலன் வரவில்லை? என் வாழ்க்கைக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள்? என்று நீங்கள் எண்ணியிருக்கலாம். உண்மையில் அவை கஷ்டங்கள் அல்ல, அவை வடித்தெடுக்கும் தேர்வுகள். நெருப்பின்றி ஒரு தங்கத்தை எப்படி நகையாக மாற்ற முடியாதோ, அதுபோலத்தான் உங்கள் வாழ்க்கையும். உங்களை உடைப்பதற்காக அவை வரவில்லை. உங்களை ஒரு உன்னத வடிவமாக வடித்தெடுக்க வந்தன. நீங்கள் ஒரு இரவு விம்மி அழுத நேரம் இருக்கிறதா? அந்த இரவில் பிரபஞ்சம் உங்களிடம் மெல்லச் சொன்னது, இன்னும் கொஞ்சம் தாங்கு. நீ இப்போது அடுத்த நிலைக்கான வாசலில் நிற்கிறாய். வைரத்தை உடைக்கச் சுத்தியல் வேண்டும். நீ இப்போது பட்டை தீட்டப்படுகிறாய். நீங்கள் நம்பிக்கையே இழந்த அந்தத் தருணம், அதுவே உங்கள் ஆன்மாவின் அடியில் ஒரு சக்தி இயங்க ஆரம்பித்த நேரம். அந்தச் சக்தி உங்களை இரும்பு போல வலிமையாக்கியது. உங்களை நிராகரித்தவர்களையும், உங்களை விட்டு விலகிச் சென்றவர்களையும், உங்களை தவறாக புரிந்துகொண்டவர்களையும் நினைத்து இப்போதும் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. அவர்களெல்லாம் உங்கள் புத்தகத்தின் சில வரிகள் மட்டுமே. உங்கள் முழுப் பயணமும் இன்னும் நூற்றுக்கணக்கான அற்புதமான பக்கங்களைக் கொண்ட ஒரு காவியம். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் சிலர் இருந்திருப்பார்கள். அவர்களுக்கு நீங்கள் உங்கள் இதயத்தின் எல்லாவற்றையும் கொடுத்தீர்கள். நம்பினீர்கள். ஆனால் அவர்கள் உங்களை விட்டுச் சென்றுவிட்டார்கள். அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை அல்ல, அது பிரபஞ்சத்தின் பாதுகாப்பு நடவடிக்கை. பிரபஞ்சம் கூறியது, இவர்களுடைய எதிர்மறை ஆற்றல் உன் உயர்வுக்கு தடையாயிருக்கிறது. நீ அடையப்போகும் ஆசீர்வாதங்களை பாதிக்கக்கூடாது என்பதற்காக இவர்களை நீக்கி வைக்கிறேன். என்று. நீங்கள் எத்தனை முறை உடைந்து போயிருக்கலாம், சோர்வடைந்திருக்கலாம். ஆனால் பாருங்கள், உங்கள் இதயம் இன்னும் துடித்துக் கொண்டிருக்கிறது. அது இன்னும் நம்புகிறது. அது இன்னும் நேசிக்கிறது. அதுவே உங்கள் அசைக்க முடியாத சக்தி. அதனால்தான் பிரபஞ்சம் இன்று சொல்கிறது, வாழ்த்துகள். நீங்கள் மிகவும் கடினமான இந்த கட்டத்தை வெற்றிகரமாக தாண்டிவிட்டீர்கள். என் வாழ்க்கை மட்டும் ஏன் இவ்வளவு மெதுவாக இருக்கிறது?
ஏன் எதுவும் சரியான நேரத்தில் நடப்பதில்லை? இதற்கு நான் ஏதாவது தவறு செய்துவிட்டேனா? என்று நீங்கள் கவலைப்பட்டிருக்கலாம். நான் ஒரு ரகசியத்தைச் சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் தாமதங்கள் உங்களை தடுப்பதற்காக வரவில்லை. அவை உங்களை சீரமைக்க வந்தன. ஆம், உங்களை சரியான தருணத்திற்கும், சரியான மனிதர்களுக்கும், உங்கள் வாழ்வின் மகத்தான பாதைக்கும் அழைத்து செல்ல பிரபஞ்சம் நேரம் எடுத்துக்கொண்டது. ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்படும் போது அது இறந்து போவதில்லை. அது மண்ணின் இருட்டில், மௌனத்தில், தன்னை ஒரு மாபெரும் விருட்சமாக மாற்றத் தயாராகிறது. அதேபோல் உங்கள் மௌனமான நாட்களும், தனிமையான நாட்களும், நீங்கள் எவராலும் புரிந்துகொள்ளப்படாத நாட்களும், உங்கள் ஆன்மா முளைக்கத் தயாராகும் நேரம்தான். நீங்கள் தனிமையில் படுத்துக்கொண்டு அழுது, யாரிடமும் சொல்ல முடியாமல் உங்கள் இதயம் தாங்கின வலி இருக்கிறதே, அது எல்லாமே உங்களை இன்று இந்த நிலைக்கு கொண்டு வந்தது. நீங்கள் இன்று இருப்பது சாதாரண நிலை அல்ல. உங்கள் ஆன்மா பல போராட்டங்களை சந்தித்து, பல நெருப்பை கடந்து வந்து இங்கே பிரகாசமாய் நிற்கிறது. அதனால்தான் பிரபஞ்சம் உங்களை தேர்வு செய்து, இன்று ஒரு உறுதிமொழியைக் கொடுக்கிறது: உனது தேக்க நிலை முடிந்தது. நீ எதற்காகத் தகுதியானவனோ, அது உன்னை தேடி வரும் காலம் இப்போதிலிருந்து ஆரம்பமாகிறது. நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறியீடு, ஒரு கோட். நீங்கள் அதை பிரித்தறிய வேண்டும். சிலரின் பிரிவுகள் உங்களை காத்திருக்கிறது. சிலரின் வருகைகள் உங்களை உயர்த்த வந்தன. சிலரின் துரோகம் உங்களை விழிக்கச் செய்தன. சிலரின் உதவி உங்களை முன்னேற்றின. நீங்கள் இதுவரை யாரையும் குறை சொல்லத் தேவையில்லை. அவர்கள் இருந்ததால்தான் நீங்கள் இன்று இவ்வளவு வலிமையானவராகி விட்டீர்கள். இந்த பயணத்தில் உங்களிடம் இருக்கும் மிகவும் விலைமதிப்பற்ற விஷயம் எது தெரியுமா? உங்கள் இதயம். அது எவ்வளவு காயப்பட்டாலும், இன்னும் நல்லதையே விரும்புகிறது. இன்னும் நம்பிக்கையே நிறைந்திருக்கிறது. இன்னும் ஆசீர்வாதங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறது. அதனால்தான் பிரபஞ்சம் சொல்கிறது, நீங்கள் தகுதி உள்ளவர். உங்கள் ஆசீர்வாதம் மிக வேகமாக உங்களை தேடி வருகிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மூன்று மகத்தான மாற்றங்கள் வரப்போகின்றன. பிரகாசமான ஒளி வரப்போகிறது. நீங்கள் இதுவரை சிக்கி, அசைவின்றி இருந்த எல்லாக் கதவுகளும், தடைகளும் இனிமேல் திறந்து ஓடப் போகின்றன. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வேகம் வரும். அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் ஒரு மலையிலிருந்து பள்ளத்தாக்கிற்குள் தள்ளப்பட்டதைப் போல உணர்ந்தீர்கள் என்றால், இப்போது அதே பள்ளத்தாக்கிலிருந்து விண்கலத்தின் வேகத்தில் நீங்கள் உயரப் போகிறீர்கள். உலகம் உங்களை புரிந்துகொள்ளும், உங்களை மதிப்பில்லாதவர் என்று எண்ணியவர்கள், உங்களை கவனிக்காமல் இருந்தவர்கள், இப்போது உங்களை மதிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். நீங்கள் போராடியபோது அவர்கள் பேசினார்கள். இப்போது உங்கள் அமைதியே அவர்களுக்கு பதிலாகவும், உங்கள் வெற்றியே அவர்களின் வாயை அடைக்கும் சத்தமாகவும் மாறும்.
வலி ஆசீர்வாதமாக மாறும். உங்கள் இதயத்தில் இருந்த அதே காயம், அதே வலி இப்போது ஒரு அரிய சக்தியாக மாறப்போகிறது. அது உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். அதே கசப்பான அனுபவம் உங்களுக்கு தெளிவான அறிவை தரும். அதே துன்பம் உங்களுக்கு பிரம்மாண்டமான கதவுகளை திறந்து வைக்கும். நண்பர்களே, நீங்கள் இந்தச் செய்தியை இந்த துல்லியமான நேரத்தில் பார்த்தது கோயன்சிடன்ஸ் அல்ல. இது உங்களுடைய புதிய வாழ்க்கையின் ஆரம்பம். உங்கள் ஆற்றல் மாறிவிட்டது. உங்கள் பாதை திரும்பிவிட்டது. உங்கள் ஆன்மா விழித்தெழுந்துவிட்டது. இந்த உணர்வு இங்கே நின்றுவிடாது. இது உங்கள் புதிய வாழ்க்கைப் பயணத்தின் முதல் அலை. நீங்கள் தயாராக இருங்கள். ஏனெனில் நீங்கள் தகுதியுள்ளவர். பிரபஞ்சம் இப்போது வாரி வழங்கப்போகிறது. இது உங்கள் வாழ்க்கையின் அடுத்த மூச்சு. அடுத்த கதவு. அடுத்த நிலை. பிரபஞ்சம் நீங்கள் எதை கேட்க தயாராக இருக்கிறீர்களோ, அதையே உங்களிடம் அனுப்பும். இந்த நொடியில் உங்கள் உள்ளம் ஒரு புதிய அத்தியாயத்திற்குள் நுழைய தயாராக இருக்கிறது. நீங்கள் கடந்து வந்த சோதனைகளை, தாங்கிக் கொண்ட வலிகளை பிரபஞ்சம் இன்று பாராட்டுகிறது. அதனால்தான் சொல்கிறது, நீ அந்த இருளைக் கடந்து வந்ததால்தான் இந்த ஒளியைப் பெற தகுதியானவன். உங்கள் வாழ்வில் சில நாட்கள் இருந்திருக்கும். நீங்கள் பேச முயற்சித்தும் குரல் வராத நாட்கள். யாரிடமும் சொல்ல முடியாமல் மனம் மட்டும் அழுது வாடிய இரவுகள். உங்கள் உள்ளத்தின் அந்த ஆழமான இடத்தில்தான் பிரபஞ்சம் உங்களை புதிய மனிதராக உருவாக்கியது. என்னுடைய நேரம் எப்போது வரும்? நான் எப்போது நிம்மதியாயிருப்பேன்? என்று நீங்கள் உங்களை நீங்களே கேள்வி கேட்டீர்கள். பிரபஞ்சத்தின் கால அட்டவணை துல்லியமானது. அது தாமதிப்பதற்காக தாமதிக்காது. அது திட்டமிட்ட நேரத்தில் மட்டுமே தனது அசைவை ஆரம்பிக்கும். உங்கள் தாமதம் தண்டனை அல்ல, அது பாதுகாப்பு. உங்கள் ஆசீர்வாதம் மிகச் சரியான நேரத்தில் மட்டுமே வந்து சேர வேண்டும் என்பதற்கான பாதுகாப்பு. இப்போது கேளுங்கள் நண்பர்களே. பிரபஞ்சம் உங்களுக்கு மூன்று புதிய கதவுகளை திறக்கப் போகிறது. சரியான மனிதர்கள், நீங்கள் இதுவரை சந்தித்தவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் அல்ல. சிலர் உங்களை காயப்படுத்தினார்கள். ஆனால் இனிமேல் உங்களை உண்மையாகவே மதிக்கக்கூடிய மனிதர்கள் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்கள் நல்ல மனசுக்கும் உங்கள் உண்மைக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடியவர்கள். நீங்கள் அவர்களை எதிர்பார்த்திருக்கவே மாட்டீர்கள், ஆனால் அவர்கள் உங்களை நோக்கி வருவார்கள். இதுதான் புதிய ஆற்றலின் ஈர்ப்பு விசை. சரியான வாய்ப்புகள், நீங்கள் எத்தனை முறை முயற்சி செய்து, சில நேரங்களில் பலன் கிடைக்காமல் சோர்வடைந்திருக்கலாம். ஆனால் அது உங்கள் தவறு அல்ல. அது வெறும் நேரத்தின் கோளாறு. இப்போதோ உங்கள் நேரம் சீரமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கை வைத்தது போல் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் தெளிவு வரும். முன்பு குழப்பமாக இருந்த இடத்தில் இப்போது வழி தெரியும். உங்கள் பாதை நேராகி வருகிறது. உங்கள் பணிகள் வெற்றி பெறப்போகின்றன. இதயத்திற்கான முழுமையான குணமாதல். நீங்கள் வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள் உடைந்திருந்தீர்கள். யாருக்கும் தெரியாமல் நீங்கள் தாங்கின வலி இப்போது உங்கள் இதயத்திலிருந்து முழுமையாக வெளியேறப் போகிறது. இது வெறும் உணர்வு ரீதியான குணமாதல் அல்ல, இது ஆன்மீக ரீதியான குணமாதல். நீங்கள் இனிமேல் பழைய காயத்தால் முட்டி விழமாட்டீர்கள்.
அதே காயம் உங்களுக்கு பெரிய பாதையை காட்டும். அதே துன்பம் உங்களுக்கு மிகப்பெரிய அறிவாக மாறும். உங்கள் உள்ளம் இப்போது ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதத் தயாராகிறது. இது உங்களுக்கான புதிய மந்திர தருணம். நண்பர்களே, பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு ரகசியத்தைச் சொல்கிறது. நீ கேட்டதெல்லாம் தாமதம் இல்லாமல் உன் கையில் வந்து சேரப்போகிறது. நீ எண்ணியதெல்லாம் நிஜமாக மாறப்போகிறது. நீ எதற்கு தகுதியானவனோ அது உன் வாழ்க்கையில் கால் வைக்கப் போகிறது. நீங்கள் இருக்கும் இந்தச் சமயம் ஒரு சாதாரண சமயம் அல்ல. இதே நொடியில் உங்கள் வாழ்க்கையின் பழைய துன்பக் கதவு மூடிக்கொண்டிருக்கிறது. இதே நொடியில் மகத்தான புதிய பாதை திறக்கப்படுகிறது. உங்கள் இதயத்தில் ஒரு புதிய அமைதி வந்து நிரம்புகிறதா? அப்படி என்றால் நீங்கள் சரியான அதிர்வெண்ணுக்குள் நுழைந்துவிட்டீர்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நடப்பது, நீங்கள் இதுவரை பிரார்த்தித்தது, நீங்கள் காத்திருந்தது, நீங்கள் உண்மையாகவே அடையத் தகுதியானது மட்டுமே. நீங்கள் இப்போதொரு பெரிய கடினமான வட்டத்தை கடந்து வந்திருக்கிறீர்கள். அதனால்தான் பிரபஞ்சம் கடைசியாகச் சொல்கிறது, உன் கஷ்டம் முடிந்தது. உன் ஆசீர்வாதம் ஆரம்பமாகிறது. இது உன் நேரம். நீங்கள் இதை கேட்ட இந்த நொடியே உங்கள் ஆற்றல் மாறிவிட்டது, உங்கள் பாதை நேராகிவிட்டது. உங்கள் வாழ்க்கை புதிய நிலைக்கு ஏறிவிட்டது. உங்கள் ஆன்மா இப்போது சொல்லுகிறது, இப்போதுதான் என் நேரம். பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுங்கள். நண்பர்களே, உங்கள் இதயத்திற்குள் சென்றுவிட்ட இந்தச் செய்தியை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டதற்காக மிக்க நன்றி. நீங்கள் இன்று ஒரு புதிய பயணத்தை தொடங்கிவிட்டீர்கள். உங்கள் ஆசீர்வாதங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இந்தச் செய்தி உங்களுக்குள் ஒரு புதிய நம்பிக்கையையும் எழுச்சியையும் ஏற்படுத்தியிருந்தால், தயவு செய்து இந்த காணொளியை லைக் செய்யுங்கள். உங்கள் அன்பான நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற நேர்மறைச் செய்திகள் உங்களை தேடி வர நம் சேனலை Subscribe செய்யுங்கள். உங்கள் ஆன்மாவுக்குக் கிடைத்த இந்த மகிழ்ச்சியை உறுதிப்படுத்த, கீழே உள்ள கமெண்ட் பெட்டியில் நன்றி பிரபஞ்சமே என்று பதிவிடுங்கள். உங்கள் பயணம் வெற்றி பெறட்டும். நன்றி.